ராமராமா. அஞ்சாம் தேதி வியாழக்கிழமை, விஸ்வாவசு வருடம் தை மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி சதுர்த்தி திதி, உத்தர பல்குனி உத்தர நட்சத்திரம், சுகர்ம யோகா பவகரணம். இன்னைக்கு சங்கடஹர சதுர்த்தி, பிள்ளையார பூஜிக்க வேண்டியதான நாள். ராகு காலம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை, யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை.
இறந்தவர்களுக்கு பெண் குழந்தைகள் மட்டும் இருந்தால் அந்த பெண் குழந்தைகள் கொடுக்கும் சார்த்தம் ஏற்புடையதா?
அதாவது நமக்கு குழந்தை பேரு அப்படிங்கிறது பகவத் கிருபையில தான் கிடைக்கும். சில பேருக்கு ஆண் குழந்தைகள் இருக்கும், பெண் குழந்தைகளும் இருக்கும். சில பேருக்கு ஆண் குழந்தைகள் மட்டும் இருக்கும், சில மனிதர்களுக்கு பெண் குழந்தைகள் மட்டும் இருக்கும். எல்லாமே பகவத் சங்கல்பந்தான். எதுவாக இருந்தாலும் பகவான் கொடுத்த பிரசாதம் என்று நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் ஒரு கேள்வி நம்மளுக்கு வருது, சரி சார், இப்போ நான் வந்து காலமாயிட்டேன்னா என்னுடைய பல் புள்ள இருந்தான்னா அவன் எனக்கு கர்மாக்கள்லாம் பண்ணுவான், இறுதிச் சடங்கெல்லாம் செய்வான், அப்புறம் வருஷா வருஷம் ஸ்ராத்தம் பண்ணுவான். இப்போ எனக்கு புள்ள இல்லை, பொண்ணு தான் இருக்கா, என்னுடைய கதி என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இப்போ சாஸ்திரம் சொல்றது, அந்த கர்மாக்கள் பண்றதுக்கு பல கர்த்தாக்களை சாஸ்திரம் சொல்லி கொடுத்துருக்கு. எந்த ஒரு மனுஷன் இறந்தாலும் அவனுக்கு இறுதிச் சடங்கானது கட்டாயம் நிறைவேற்றப்பட வேண்டும். அவன் வந்து அனாதையா இருந்தாலும் சரி, யாருமே இல்லை, அவனுக்கு உறவினர்களே இல்லை அப்படின்னு இருந்திருந்தா இருந்தாலும் அவனுடைய இறுதிச் சடங்கை கட்டாயம் நிறைவேற்ற வேண்டும். அதனுடைய பொறுப்பு ராஜாக்கு உண்டு அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்றது. அப்படி இந்த பெண் குழந்தைகள் அப்பா அம்மாவுக்கு இறுதிச் சடங்கு சாட்சாத்தாக, அதாவது மந்திரங்களை கூறி பண்ண முடியாவிட்டாலும், பெண் குழந்தைக்கு குழந்தை இருப்பான் இல்லையா, ஒரு புள்ள இருக்கான்னு வச்சுக்கோங்க, பேரன், பெண் வயிற்று பேரன், அவனை விட்டு பண்ண சொல்லலாம். தௌஹித்ர கிருத்தியம்னு பேரு. இது ரொம்ப விசேஷம். அப்ப அவன் பண்ணினான் அப்படின்னா வருஷா வருஷம் ஸ்ராத்தமும் அவனே பண்ணலாம். தௌஹித்ரனே, அதாவது தன்னுடைய தாத்தாவுக்கோ அல்லது பாட்டிக்கோ பேரன், பெண் வயிற்று பேரன் ஸ்ராத்தம் பண்ணலாம். அப்பா இருக்காரே, இவன் ஸ்ராத்தம் பண்ணலாமா அப்படின்னா அந்த பயமே வேண்டாம். தனக்கு அப்பா இருக்கிறதுக்கும் இவன் தாத்தாக்கு ஸ்ராத்தம் பண்றதுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. அதனால அவ அப்பா அம்மாவுக்கு ஏதாவது ஒரு கெடுதல் வந்து விடுமோ அப்படி என்ற பயம் பயமெல்லாம் விட்டுறணும். அது ஒண்ணுமே கிடையாது. இதுதான் மூட நம்பிக்கை. இப்படி சம்பந்தம் இல்லாம பயப்படுறது சாஸ்திரம் சொல்றது. ஏன்னா பெயரை சொல்லுபவன் கூறுபவன் பேரன்னு சொல்றோம் இல்லையா? இப்ப தௌஹித்ரனுக்கு அதுலயும் விசேஷமாக ஒரு எலிஜிபிலிட்டியை சாஸ்திரங்கள் கொடுத்துருக்கு. அதனால பெண் குழந்தைகள் மட்டும்தான் எங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறவா கவலைப்பட வேண்டாம். இந்த பொண்ணுக்கு ப புள்ள இருந்தா அவன் பண்ணலாம். அப்படி இல்லையா மற்ற யாரா சகோதரர்கள் இருந்தா பண்ணலாம், தன் கூட பிறந்த சகோதரர்கள் இருந்தா பண்ணலாம், இல்ல மாப்பிளை பண்ணலாம். எத்தனையோ பேர் இருக்கா. அத்தனை பேருக்கும் எலிஜிபிலிட்டி சாஸ்திரம் சொல்றது. அதனால பெண் குழந்தைகள் மட்டும் உடையவர்களுக்கும் கட்டாயம் இறுதிச் சடங்கும் வருடாவருடம் செய்ய வேண்டிய ஸ்ராத்தங்களையும் செய்தே ஆக வேண்டும் என்று நமது தர்மசாஸ்திரம் கூறுகிறது. ஆமாம்.